இப்போ நம்ம ப்ளவுஸ் தைச்சோம்னா இதில் மூணு டாட் பிடிப்போம்ல, அந்த டாட் எப்படி போடுறதுன்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஸ்ட்ரைட்டாக ஒரு புள்ளி, ஒரு புள்ளி, அங்கேருந்து ரெண்டரை சென்டிமீட்டரில் ஒரு புள்ளி, ரெண்டரை ஒரு புள்ளி, அதை ஸ்ட்ரைட்டாக போட்டு இங்கிருந்து ஒரு சென்டிமீட்டர். இது முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு, முப்பத்தி எட்டு ப்ளவுஸுக்கு இது பொருந்தும் இந்த டாட்டு போட்டுமா. இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டாட்டு. இந்த ஒன்றரை சென்டிமீட்டர் தூரத்துலேயே பாருங்க, ஒன்றரை சென்டிமீட்டர் அந்த இதுலேயே இங்கே நிறுத்திடணும். இதுக்கும் இதுக்கும் ஒன்றரை சென்டிமீட்டர் இருக்கணும். அந்த புள்ளியும் இந்த டாட், இந்த டாட் இங்கேருந்து வர டாட்டு இதுக்கும் இதுக்கும் இந்த லாஸ்ட்டில் இந்த கோணம் இருக்குல்ல, இது நடுவு இருக்குல்ல, இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருந்து ஒரு டாட் எழுதுறோம். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டே கால் இருக்கும், ரெண்டே கால் சென்டிமீட்டர் அதுலேயும் நிறுத்திடணும். இப்படி தான் நிறுத்தணும். ரொம்ப கிட்ட கொண்டு வந்துட்டோம்னா கூராக நிற்கும். அப்போது கொஞ்சம் தள்ளி தள்ளி நிறுத்தணும்னா கரெக்டாக வரும். அவ்வளோதான். இந்த டாட் வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவு, இந்த டாட் வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவு, இந்த டாட் வந்து இந்த ஜாயிண்ட் ரெண்டும் அட்டாச் ஆகிற இடத்துல இருந்து இது ரெண்டு ரெண்டே கால் சென்டிமீட்டரில் நிறுத்திக்கணும். இங்கேருந்து ஒன்றரை சென்டிமீட்டர், அவ்வளோதான் டாட்.